ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மரப்பாச்சி டால்ஸ். ஸோ நம்ம வந்துட்டு சீர்வரிசையெல்லாம் வந்து பொண்ணை கட்டி கொடுக்குறப்போ வந்து கொடுப்போம். அதே மாதிரி கொலு டைமில் வந்துட்டு கண்டிப்பாக இந்த டால் இல்லாமல் கண்டிப்பாக கொலு வைக்க மாட்டோம் இல்லைங்களா? ஸோ ஆனால் நீங்கள் வாங்குறப்போ வெறும் வுட்டு மரப்பாச்சி டால்ஸ் அப்படின்ற பேர்லேயே இருக்கனால வெறும் மரத்தில் மட்டும்தான் செஞ்சுருப்பாங்க. அவ்வளோ டீட்டெயிலிங்காக வந்துட்டு உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி டீட்டெயிலிங்காக பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு உங்களோட மரப்பாச்சி டால்ஸ் நம்ம கொரியர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம நீட்டாக இதை அழகாக டீட்டெயில்டாக வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது கேட்டிருந்த கஸ்டமர் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ I மீன் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு எல்லோ கலர் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்குங்க. அண்ட் இதில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமாள் எப்படி இருப்பார், நல்லா ஒரு ராஜ அலங்காரம் மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு இப்போ வந்து லைக் முத்தங்கி சேவை, அப்படி இல்லைன்னா இந்த வைரமுடி சேவைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஸ்டோன்ஸ் மட்டுமே இருக்கும். இந்த காஸ்டியூம் இல்லாமல் அந்த காஸ்டியூமே வந்து ஃபுல்லாக ஸ்டோன்ஸ்லேயே இருக்குங்க. அந்த மாதிரியும் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ஸோ இதோட மேக்கிங் சார்ஜ் மட்டும்தான் நம்ம வாங்கிக்க போகிறோம். ஏன்னா டால்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜஸ் மட்டும் வாங்கிக்க போகிறோங்க. ஸோ இது வந்து டாலோட சைஸ் பொறுத்து இருக்குங்க. இந்த டாலுக்கு செவன் ஹண்ட்ரடுங்க என்னோட மேக்கிங் ப்ரைஸ் மட்டுங்க. ஓகேங்களா? ஸோ இது அதே மாதிரி நீங்கள் ஒரு டூ டு த்ரீ டால்ஸ் எனக்கு வந்துட்டு ஒன்றா கொடுத்தீங்க அப்படின்னாலுமே நான் இதில் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. பெரிய டால்ஸுமே செய்யலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு செவன் இன்ச் தாங்க இருக்கும். இதை விட பெருசும் வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க.